வணக்கம், நான் Dr.Shanthi Krishna Ragu. இன்னைக்கு நம்ம கிளினிக்கு மாஸ்டர் மகத் வந்திருக்காங்க. மகத் அவங்களோட ஒரு ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்ணிக்க வந்திருக்காங்க. மகத் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு ஹேண்டில் warts இருந்துச்சு. ஸோ இந்த பிக்சரில் தெரிகிற மாதிரி 3 warts இருந்துச்சு. நான் அந்த உங்கள் ஃபோட்டோவை உங்க கூட ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பார்த்தா தெரியும். ஸோ இந்த warts வந்து அவங்களுக்கு எவ்வளோ நாளில் மகத் விழுந்துச்சு நீனே சொல்லு.
3 இயர்ஸாக இருந்துச்சு எனக்கு.
3 இயர்ஸாக அந்த warts இருந்துச்சு. எவ்வளோ நாளில் உனக்கு இந்த warts விழுந்தது? இப்போ கையை காமிச்சிரு நீ.
3
இந்த warts உள்ள ஃபோட்டோ. இப்போ அவங்களோட அந்த ஹேண்டு, இந்த warts வந்திருந்த இடம் மட்டும் லைட்டாக அந்த வெள்ளையாக தெரியுது பாருங்க, ஒரு இடத்துல மட்டும் வெள்ளையாக தெரியுது. இந்த warts உனக்கு எவ்வளோ நாள் தம்பி விழுந்துச்சு? நம்ம மருந்து சாப்பிட்டுட்டு இந்த 3 warts இருந்ததா? எவ்வளோ நாளில் விழுந்தது நீங்களே சொல்லுங்க.
15 டேஸில் விழுந்துருச்சு.
15 டேஸில். கரெக்டாக மருந்து சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
மருந்து கரெக்டாக சாப்பிட்டு மகத்துக்கு 3 நாள் 15 டேஸில் அந்த warts விழுந்ததில் ரொம்ப ஹாப்பியாக மகத் அதையே வீட்டில் சொல்லிகிட்டே இருந்தானா. ஸோ அதனால தான் அவனோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம இந்த வீடியோவாக போடுறோம். எப்படி ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறியா?
ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
அந்த warts இருக்கும்போது நீ என்ன பண்ண? ரொம்ப கவலைப்பட்டியா?
எல்லாம் ரொம்ப கவலைப்பட்டேன். என்ன எல்லாம்
உங்கள் அம்மா சொன்னாங்க நீ ரொம்ப கவலைப்படுவ அந்த warts இருக்கும்போது. இது என்னமோ கேட்டியாம்ல அந்த வாட்ஸை பற்றி, இது சரியாகுமா ஏதாவது கேட்டுட்டு இருந்தியாம்ல?
சரியாகுமா, சரி எப்போ சரி பண்ணுறது, எப்படி இருக்கும், அது மறுவா இல்லை சூட்டு கொப்பளமா, இதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தேன்.
ம் ம்
இது வந்தப்போ எனக்கு எதுவும் புரியலை.
ம் ம்
இங்கே உங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். 15 டேஸ்லேயே சரியாயிடுச்சு எனக்கு.
ரொம்ப ஹாப்பியா?
ஹாப்பியாக இருக்கேன்.
ஓகே, சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அந்த மாதிரி பர்டிகுலர் warts எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது ஹோமியோபதியில் இண்டிகேட்டட் ரெமடிஸ் கொடுக்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக விழுந்துடும். என் தங்கச்சி பையனுக்கு கூட இந்த கை விரல்ல இருந்துச்சு warts கொடுத்தேன். ஜஸ்ட் அதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஃபாஸ்ட் ரியாக்ஷன் இருக்குது. அதுவே இந்த கழுத்தை சுற்றி இருக்கிற warts, ஃபேஸில் இருக்க warts, கழுத்தை சுற்றி நிறையா குட்டி குட்டி மருக்கள் இருக்குன்னா அதெல்லாம் மெல்ல தான் சரியாகும். பட் இது மாதிரி ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்க வாட்ஸுக்கு இண்டிகேட்டட் மெடிசன்ஸ் கொடுக்கும்போது அது ரொம்ப சீக்கிரமே உதிரதை பார்க்க முடியும். அதுக்கு நம்ம மகத் தான் எக்ஸாம்பிள். 15 டேஸில் சரியாக இருக்குது. ஸோ அவங்களோட பிஃபோர் ட்ரீட்மெண்ட் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் ஃபோட்டோவும் நான் இது கூட ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. மகத்தோட கை அழகாக க்யூர் ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி வாட்ஸில் யாராவது குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஹோமியோபதி மருந்துகள் கொடுங்க. அது நிச்சயமாக ரொம்ப விரைந்து குணப்படுத்தும். எந்த விதமான பக்க விளைவும் இல்லாது குழந்தைகளுக்கு ரொம்ப சேஃபான மெடிசன் ஹோமியோபதி மெடிசன். நன்றி.